மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. ஞானமே வடிவாகிய பழனி தண்டாயுதபாணியின் தனிப்பெரும் கருணையினால் ஐ ஊடகத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி பசியில் இன்று நாம் புசிக்க இருப்பது முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வனை, முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிவீரனை, அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருளிய விநாயகப் பெருமானை.
சக்தி விநாயகனே, ஞான விநாயகனே, வேத விநாயகனே, விக்ன விநாயகனே.
Vinayagar என்ற சொல்லுக்கு நாயகர் இல்லாதவர் என்பது பொருள். ஓம் அனீஸ்வராய நமக என்ற மந்திரத்திற்கும் இதுவே பொருளாகும். ஆதிசங்கரர் கணேச பஞ்சரத்ன ஸ்தோத்திரத்தில் அநாயகைக நாயகம் என்று அருளியிருக்கிறார்.
मुदाकरातमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकं मुदाकरातमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशितैवदैत्यकं नताशुभाशुनाशकं नमामि तं विनायकम्। अनायकैकनायकं विनाशितैवदैत्यकं नताशुभाशुनाशकं नमामि तं विनायकम्।
அநாயக கூட்டல் ஏக கூட்டல் நாயகம் அநாயகைக நாயகம். அதாவது விநாயகருக்கு மேல் வேறொரு நாயகர் இல்லை என்பதாம். வி என்றால் விசேஷமான, நாயகர் என்றால் தலைவர். எல்லோருக்கும் மேலான நாயகர், தன்னை தலைப்பவரும் செலுத்துபவரும் இல்லாத தன்மையர் என்று பொருள்.
சிவகணங்களின் தலைவர் என்பதால் ganapati என்றும், விக்னங்கள் வராமல் தடுப்பவர் என்பதால் விக்னேஸ்வரர் என்ற திருநாமமும் இவருக்குண்டு. விநாயகர் பிரணவ வடிவானவர்.
ஓமெனும் பிரணவரூபநாயகா, உமையவளின் பாலனே விநாயகா.
ஓம் எனும் பிரணவத்தின் வரி வடிவமே விநாயகர் வடிவம். மேல் சுழி விநாயகரது ஒடிந்த கொம்பிலிருந்து தொடங்கி வலது கை வழியாக மேலேறி கிரீடத்தைச் சுற்றி இடக்கை பாசம் வரை வந்து வளைந்து நெற்றி பொட்டு வரையிலும் சென்று துதிக்கை வழியாக இறங்குகிறது. ஓம் எனும் வரி வடிவமே விநாயகரது வடிவமாகும். யானைக்கு மதஜலம் ஒழுகுவது போல இவருக்கும் வலப்பக்கம் அறக்கருணையும் இடப்பக்கம் மரக்கருணையும் பொழிகிறது. இதனை பரஞ்சோதி முனிவர் கருணை என்னும் வெள்ளமதம் பொழிசித்தி வேழத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்பாம் என கூறுகிறார். விநாயகரே குருவாக வந்து அருள் புரிவார் என்பதை ஔவை பிராட்டியார் குருவடிவாகி குவளையந்தன்னில் திருவடி வைத்து என விநாயகர் அகவலில் கூறுவதை அறியலாம். அவரே முத்தி கொடுப்பார் என்பதை ஔவையின் இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்ற வாக்கியம் உணர்த்துகின்றது. ஔவை பிராட்டியாரை விநாயகர் தனது துதிக்கையால் தூக்கி கைலாசத்தில் சேர்த்தார் என்ற வரலாறு இதனை வலியுறுத்துகின்றது. விநாயகப் பெருமானை வணங்கினால் வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.